Konguther Valkai அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, இப்படி தொடங்குற ஒரு பாடல் நாம கேட்டு அறிஞ்சு சந்தோஷப்பட்ட ஒரு பிரபலமான பாடல். Thiruvilayadal Puranam சொல்ற ஒரு நிகழ்ச்சி அதுக்குள்ள இருக்கு. நக்கீர தேவனாருக்கும் Iraiyanar சிவபெருமானுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய விவாதமே Tamil இலக்கிய பாடல் ஒன்றை வச்சு வந்திருக்கு. அந்த பாடல் தான் இது. ரொம்ப பிரபலமானது, ஜனரஞ்சகமான பாடல். Yayum Gnayum யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் அப்படின்னு தொடங்குகிற இன்னொரு பாடல். இந்த பாடல் Tamil புலவர் பட்டம், Tamil பட்டப்படிப்பு இதையெல்லாம் படித்த பெருமக்கள் மத்தியில ரொம்பவும் பிரபலமான ஒரு பாடல். படித்தவர்கள் நன்கு அறிந்த பாடலாக இது இருக்கும். இந்த பாடல்கள் எல்லாம் குறுந்தொகைன்னு சொல்லக்கூடிய Ettuthogai Tamil நூல்ல இருக்கு. நானூத்தி ஒரு பாடல்கள் கடவுள் வாழ்த்து உள்பட அமைந்தது இந்த Kurunthogai அப்படிங்கிற நூல். இந்த குறுந்தொகையில இருக்கிற நானூத்தி ஒரு பாடல்களையும் பல புலவர் பெருமக்கள் பாடியதை எடுத்து தொகுத்து இருக்கிறார்கள். இதுல பாடிய பல புலவர்களுடைய பெயர்கள் பிறகு பல Tamil நூல்கள்ல எடுத்தாளப்பட்டிருக்கு. இதுல அவர்கள் என்னென்ன பாடல்கள் பாடினார்களோ அந்த பாடலை வைத்து அதில் உள்ள வரிகளை வைத்து அந்த புலவர் பெருமக்களுக்கு பெயரும் அமைஞ்சிருக்குது. நான்கு அடி சிற்றெல்லையாகவும் எட்டு அடி பேரெல்லையாகவும் அமைந்த குறுகிய பாடல்களை கொண்டதுனால இதற்கு Kurunthogai அப்படின்னு பேர் இருக்கு. இதுவும் ஒரு அகத்துறை இலக்கிய நூல் தான். புறத்திணை Agathinai ன்னு சொல்றதுல இது அகப்பாடல்கள் அடங்கியது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழு திணைகளை Agathinai பாடல்களாக தமிழர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலும் இறை வாழ்த்து பாடல், கடவுள் வாழ்த்து பாடல் தான் முதல்ல இடம்பெறுகிறது. பாரதம் பாடிய பெருந்தேவனார் அதை பாடியிருக்கிறார். இருநூத்தி ஆறு புலவர் பெருமக்கள் இதுல உள்ள நானூத்தி ஒரு பாடல்களையும் பாடியிருக்கிறாங்க. இதுல காக்கை பாடினியார், நச்செள்ளையார், கயமனார், கள்ளிலா திரையனார் இவர்கள் பாடிய பாடல்கள்ல இந்த பெயர்கள் எல்லாம் அந்த பாடல்கள்ல இடம்பெறுறதுனால இதுவே காரண பெயராக அவர்களுக்கு பின்னால அமைந்திருக்கிறதை பார்க்க முடியும். இளம்பூரணர் Kurunthogai பாடல்களை நிறைய மேற்கோளாக எடுத்து காட்டியிருக்கிறார். இருபத்தி ஒன்பது வெவ்வேறு உரையாசிரியர்கள் இந்த Kurunthogai பாடல்கள்ல இருநூத்தி முப்பத்தாறு பாடல்களிலிருந்து மேற்கோள்கள் எடுத்தாண்டிருக்காங்க. பழந்தமிழகத்தை ஆண்ட குறுநில மன்னர்கள் அகுதை, அஞ்சி, அதியன், அருமன், அழிசி, ஆய், எவ்வி, எழினி, ஓரி, கட்டி, குட்டுவன், கொங்கர், கோசர், சேந்தன், தொண்டையர், நள்ளி, நன்னன், பசும்பூம் பாண்டியன், பாரி, பூழியன், பொறையன், மலையன், வடுகர், விச்சிக்கோ இது போன்ற குறுநில மன்னர்களை பற்றியெல்லாம் இந்த குறுந்தொகையில செய்திகள் நிறைய வருது.
கடவுள் வாழ்த்து. தாமரை புரையும் காமர் சேவடி பவழத்து அன்னமேனி திகழ் ஒளி குன்றி ஏய்க்கும் உடுக்கை குன்றின் நெஞ்சு பகை எறிந்த அஞ்சுடர் நெடுவேல் சேவல் அங்கொடியோன் காப்ப ஏம வைகல் எய்தின்றால் உலகே. இது பாரதம் பாடிய பெருந்தேவனார் முருகப்பெருமானை கருதி பாடிய வாழ்த்து பாடல். தாமரை மலர் போன்ற அழகிய திருவடிகள் உள்ளவன் முருகன். பவழத்தை ஒத்த சிவந்த நிறம், ஒளி இதெல்லாம் உடையவன் முருகன். குன்றிமணியை ஒத்த சிவந்த ஆடை, அதுதான் உடுக்கை அப்படிங்கிற சொல் குறிக்குது, அதை அணிந்தவன். கிரௌஞ்ச மலையினுடைய நடு மையம் பிளக்கும்படி தன்னுடைய அழகிய வேலை வீசி வெற்றி கண்டவன், வேல்படை உடையவன், சேவல் கொடியையும் உடையவன். அப்படிப்பட்ட முருகனுடைய பாதுகாப்பின் காரணமா இந்த உலகத்து உயிர்கள் இன்பமாக நாட்களை பெற்று வாழ்கின்றன அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். இதுல குறிஞ்சி திணையிலிருந்து வரக்கூடிய முதல் பாடல் அது ஒரு தோழியினுடைய கூற்றாக அமையுது. திப்புத்தோளார் அப்படிங்கிறவரு அந்த பாடலை இயற்றியிருக்கிறார். செங்களம் படக்கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை கழல் தொடி சேய் குன்றம் குருதிப்பூவின் குலை காந்தட்டே அப்படிங்கிறது அந்த பாடல். இதுதான் முதல் பாடல் Kurunthogai யில. இது தோழியானவள் காதலன் கொடுத்த கையுறையை மறுத்து சொல்லுவது. அதாவது என்ன சொல்றார், செந்நிறத்தை உடைய களமாக போர்க்களம் ஆகும்படி அசுரர்களை கொன்றார் முருகன். ரத்தத்தால சிவந்த திரண்ட அம்பு, சிவந்த கொம்பு உடைய யானை, கடல் இட்ட வீர வளை, இதெல்லாம் உடைய முருகன். அவருடைய மலை இந்த மலை. இங்கே சிவந்த நிறமுடைய காந்தல் பூங்கொத்துக்கள் நிறைய இருக்கு. ஏற்கனவே இங்க அந்த மாதிரி காந்தல் பூங்கொத்துகள் இருக்கிறதுனால அந்த காந்தல் பூங்கொத்தையே காதலிக்கு கொடுத்து நீ பேச வந்தால் அவள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாள், ஏற்கனவே இங்க கிடைக்கும் அது நிறையா அப்படின்னு சொல்லி தோழி மறுதளித்து கூறுவதாக அந்த பாட்டு. அதுக்கு அடுத்துதான் அதே குறிஞ்சி திணையிலேயே இரண்டாவது பாடலா வருது, தலைவன் கூற்றா வர்றது. இதைத்தான் Iraiyanar Agaporul னு சொல்லி Iraiyanar பாடியதாக Thiruvilayadal Puranam த்துல நக்கீர தேவனாருக்கும் சிவபெருமானுக்கும் வாது நடப்பதாக வரக்கூடிய பாடல், ரொம்ப பிரபலமான ஒரு பாடல். Konguther Valkai அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழிய நட்பின் மயில் இயல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியமும் உளவோ நீ அறியும் பூவே அப்படிங்கிறது இந்த பாட்டு. அந்த பாட்டுல காதலியானவளுக்கு இயல்பாகவே கூந்தலில் மனம் உண்டு, இயற்கை மனம் உண்டு கூந்தலுக்கு அப்படிங்கிற கருத்தை Iraiyanar எடுத்து வைக்கிறார். வண்டானது மலர்கள்ல போய் சிறந்த தேனை உண்ணுவதற்காக போகுது. அதனால அந்த மலர்களின் மனத்தை அது நுகர்கிறது, பல்வேறு மலர்களின் மனத்தை. அந்த அத்தனை மலர்களின் மனமும் நீ பார்த்து நுகர்ந்த அந்த மலர்களின் மனமும் என் காதலியினுடைய கூந்தல் மனத்திற்கு நிகராகுமா அப்படின்னு கேட்கிறதா தான் அந்த பாடல் அமையுது. நீ உண்மையை சொல்லு, விரும்பியதை சொல்லாதே. எதை சொல்லணும்னு விரும்பியோ அதை சொல்லிடாத, நீ உண்மையான உன்னுடைய அனுபவத்தை சொல்லு அப்படின்னு கேட்கிறதா இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. அடுத்து மூன்றாவதாக வர்றது இதே குறிஞ்சி திணையில மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சின்னு வகைப்படுத்தி இருக்கு Tamil இலக்கியத்துல. அதனாலதான் குறிஞ்சி கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனை வைத்து முதல்ல கடவுள் வாழ்த்தும் பாடியிருக்கிறாங்க. இது தலைவி கூற்றா வருது. முதல்ல தோழி கூற்று பார்த்தோம், அடுத்து தலைவன் கூற்று பார்த்தோம், இப்ப தோழி கூற்று பார்க்க போறோம். ஒரு தோழி சொல்றா, இது தேவகுலத்தார் அப்படிங்கிறவர் எழுதின பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. தன்னுடைய தலைமகனானவன் சிறைப்புறமா இருக்கிறான். அவன் வெளியிலே தள்ளி இருப்பதாக நினைத்துக் கொண்டு தோழி என்ன சொல்றா, தலைவியானவளை காலத்தோடு தன்னோடு சேர்த்து கொள்ளாமல் இருக்கிறத பழிச்சு தலைவனை ஏசுறதா அவ பேசுறா, தோழி பேசுறா. அதை கேட்டு மனம் பொறுக்காத தலைவி இந்த பாடலை பாடுறா. இந்த தலைவனுடைய நட்பானது உலகத்துல உள்ள எல்லாத்தையும் விட மிகவும் சிறந்தது, அப்பேற்பட்ட உயர்ந்த காதலன் அவன் அப்படின்னு சொல்லி பெருமை பேசுறா தோழி கிட்ட தலைவி தன் காதலனை பற்றி, தலைவனை பற்றி. நிலத்தையினும் பெரிதே, நிலத்தை விட பெரியது எங்களுடைய உறவு. வானினும் உயர்ந்தன்று, வானம் எவ்வளவு உயரமோ அதை விடவும் எங்களுடைய காதல் உயர்வானது. நீரினும் ஆர் அளவின்றே, எல்லாவற்றையும் விட எங்களுடைய உறவு, எங்களுடைய அன்பு, எங்களுடைய பிணைப்பு பெரியது அப்படின்னு சொல்லி தோழிக்கு விளக்குகிறதாக இப்படி அமைஞ்சிருக்கு. இதே Kurunthogai யில தான் Yayum Gnayum யாராகியரோ அப்படிங்கிற ஒரு பாடல். Yayum Gnayum யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு செம்புல பெயல் நீரார் அப்படிங்கிறவரே இந்த பாடலை எழுதினதா இருக்கு. பாடல்ல அந்த சொற்றொடர், அந்த சொற்றொடரே அவருக்கு பெயராகவும் அமைந்திருக்கிறது, காரண பெயரா. இதே பெயர்ல மற்ற பல நூல்கள்ல இவர் பாடல்கள் பாடியதாகவும் வரும். இந்த Kurunthogai யில அமைந்திருக்கிற பாடல்கள் தான் Ettuthogai நூல்கள்ல முதலில் தொகுக்கப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்லுவாரும் உண்டு. தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில ஏற்பட்ட உறவு தெய்வத்தால் ஆன உறவு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதை செம்புல பெயல் நீர் போல அப்படின்னு சொல்லி, நீரும் செம்மண்ணும் ஒன்றாக சேர்ந்தால் அதுக்கு எப்படி ஒரு பிரியாத சிவப்பு நிற நீர் உருவாகி விடுமோ அதுபோல ஒரு உறவு தங்களுடைய உறவு. என் தாய்க்கும் உன் தாய்க்கும் எப்படி உறவு, என் தந்தைக்கும் உன் தந்தைக்கும் எப்படி உறவு, இந்த இயல்பான உறவுகள் நம் இருவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இது இறைவன் தந்த உறவு. அது மண்ணோடு கலந்த நீர் அத்தன்மை அடைகிறது மாதிரி நமது உள்ளங்கள் தானாகவே ஒன்றுபட்டிருக்கின்றன அப்படின்னு ஒருத்தர ஒருத்தர் அறியாமல் ஊழ்வினையினால் ஒன்றுபட்டோம் அப்படின்னு அந்த வினையின் தொடர்ச்சியையும் வலியுறுத்தி சொல்லுகிறது இந்த பாடல். இவ்வாறாக Tamil இலக்கியங்கள்ல, சங்க இலக்கியங்கள்ல, அதாவது அந்த சங்க இலக்கியங்கள் அவை இந்த பாடல்கள்லாம் தொகுக்கப்பட்ட காலத்தை சங்க காலம்னு சொல்றோம்.
அதற்கு முன்னால் எத்தனையோ காலத்துக்கு முன்னால், எவ்வளவோ காலத்துக்கு முன்னால் இந்த பாடல்களை எல்லாம் புலவர்கள் பல்வேறு சூழ்நிலைகள்ல பாடியிருக்காங்க. Iraiyanar Agaporul ல பாடல் பாடியிருக்கார் அப்படிங்கிறது எப்போவோ உள்ள செய்தி. ஆகவே பாடல்களை எல்லாம் எடுத்து தொகுத்து இந்த மாதிரி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த Agathinai பாடல்கள் எல்லாவற்றையும் படித்து நம்முடைய Tamil ஐ நாம் வளர்ப்போம், செழுமைப்படுத்துவோம், வாழ வைப்போம். நன்றி.